Hello friends, welcome to my channel baby food magic. இன்றைக்கி பேபிஸ்க்கு ரொம்பவே ஹெல்த்தியான முளைக்கட்டின கருப்பு கொண்டக்கடலை வச்சு ஹெல்த்தியான தோசை எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட் டைம் கொடுக்குறீங்க அப்படின்னா தொடர்ந்து மூணு நாளைக்கு கொடுத்து பாருங்கள். பேபிஸ்க்கு செட் ஆனதுக்கப்புறம் ரெகுலராக வந்து கொடுக்கலாம். இந்த தோசையை வந்து எட்டு மாதத்தில் இருக்க பேபிஸ்லேருந்தே வந்து நம்ம தாராளமாக வந்து கொடுக்க ஆரம்பிக்கலாம். இப்போ வாங்க இது எப்படி முளை கட்டுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு டம்ளர், சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் வந்து கருப்பு கொண்டக்கடலை எடுத்திருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக வெள்ளை கலரில் இருக்கக்கூடிய கொண்டக்கடலை கூட எடுத்துக்கலாம். எந்த கொண்டக்கடலை எடுக்கிறீங்க அப்படின்னாலும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பத்துலேருந்து பன்னெண்டு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து கொண்டக்கடலை வந்து நல்லா வந்து முளைக்கட்டி வரும். இந்த மாதிரி நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு ஒரு நைட்டு ஃபுல்லாக நல்லா வந்து ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து கொண்டக்கடலை வந்து நமக்கு நல்லாவே வந்து முளைக்கட்டி வரும். ஒழுங்காக ஊறலை அப்படின்னா ஒழுங்காக வந்து நமக்கு முளைக்கட்டி வராது. இப்போ பாருங்கள், நான் வந்து நைட்டு ஊற வச்சேன். நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்த்திங்கன்னா சைஸ் நல்லாவே வந்து டபுள் ஆகி வந்திருக்கும். இப்போ இதை வந்து நம்ம முளை கட்டிக்கலாம். உங்கள்கிட்ட முளை கட்டுற அந்த பாக்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் கூட வந்து முளை கட்டிக்கலாம். இல்லை அப்படின்னா வந்து இந்த மாதிரி ஒரு பவுல் பவுல் வச்சுட்டு அதுக்கு வந்து மேலே பார்த்திங்கன்னா ஒரு ஒயிட் கலர் காட்டன் வந்து துணியில் வந்து நல்லா ஈரம் பண்ணிவிட்டு அந்த துணியில் வந்து நம்மளோட கொண்டக்கடலை எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து டைட்டாக சுற்றி வச்சிட்டிங்கனாலே வந்து போதும். ரெண்டு நாள் ஆகும் நமக்கு வந்து கொண்டக்கடலை வந்து முளை கட்டி வர்றதுக்கு. மற்ற பயிர்களை விட இந்த மாதிரி கருப்பு கொண்டக்கடலையோ இல்லை வெள்ளை கொண்டக்கடலை நம்ம எதை எடுத்தாலுமே ரெண்டு நாள் ஆகும் முளை கட்டி வர்றதுக்கு. தண்ணி எதுவும் இல்லாத மாதிரி நல்லா பிழிஞ்சிட்டு இந்த மாதிரி வந்து முளை கட்டி வச்சுக்கோங்க. க்ளோஸ் பண்ணுங்கிற அவசியம் இல்லை, லைட்டாக வந்து மூடி வச்சாலே வந்து போதும். ஒரு நாள் கழிச்சிட்டு எடுத்து பாருங்கள். ரொம்ப ட்ரையாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி வந்து தெளித்து மட்டும் விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், ரெண்டு நாள் கழித்து நான் உங்களுக்கு எப்படி முளை கட்டியிருக்குன்னு காட்டுறேன். இந்த அளவுக்கு பாருங்கள், ரெண்டு நாள் முளைக்கட்ட வச்சோம்னா தான் இந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து முளைக்கட்டி வரும். ஒரு நாள்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு அந்த அளவுக்கு வந்து முளைக்கட்டி வராது. இப்போ இதை வந்து ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம ரெண்டு நாள் முளைக்கட்டை வச்சனால கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்க மாதிரி இருக்கும். அதனால் வந்து தண்ணியில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுட்டு லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி வாஷ் பண்ணிக்கோங்க. ரொம்ப கையை வச்சு மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா முளைக்கட்டினது எல்லாமே வந்து உடஞ்சிரும். அதனால் லைட்டாக வந்து நம்ம அப்படி அலசி விட்டு அலசி விட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு டைம் தண்ணியில் நல்லா கழுவணும் அப்படின்னாலே அந்த பிசு பிசுப்பாக இருக்கிறது எல்லாமே வந்து போயிடும். இந்த அளவுக்கு லைட்டாக வந்து நம்ம ஒரு நாலுலேருந்து அஞ்சு டைம் வந்து வாஷ் பண்ணி எடுத்திங்கன்னா எல்லா பிசு பிசுப்புமே போயிடும். இப்போ இதை வச்சு நம்ம வந்து எப்படி தோசை செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு மூணு பல் பூண்டு, இதோட வந்து ஒரு கால் ஸ்பூன் வந்து சோம்பு, கால் ஸ்பூன் வந்து சீரகம், கால் ஸ்பூன் வந்து மிளகு, இதெல்லாம் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன்.
மிளகு பார்த்திங்கன்னா காரத்துக்காக வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு மூணு வயசுக்கு மேலே இருக்க குழந்தைங்க நல்லா காரம் சாப்பிடுவாங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக வந்து வரமிளகாய் கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே இருக்க பேபிஸ்க்கு மிளகுல இருக்க காரமே வந்து போதும். இதோடையே பார்த்திங்க அப்படின்னா வந்து கொஞ்சமாக ஒரு ரெண்டு கொத்து வந்து கருவேப்பிலை வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட கொத்தமல்லி தழைன்னா மறக்காமல் ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட இல்லைங்கிறனால ஆட் பண்ணல. அதுவும் ஆட் பண்ணிங்க அப்படின்னா இன்னும் நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக நல்லா வந்து டேஸ்டியாக இருக்கும். பேபிஸும் நல்லா வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம நார்மல் தோசை மாவு வந்து எப்படி அரைப்போமோ அந்த மாதிரி வந்து நல்லா ஸ்மூத்தாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாவை வந்து நம்ம புளிக்க வைக்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. மாவை அரைச்சோடனே உடனேவே வந்து தோசை வந்து சுட்டுக்கலாம். நம்ம நார்மலாக கொண்டக்கடலை தோசை பேபிஸ்க்கு செஞ்சு கொடுக்கறத விட இந்த மாதிரி முளைக்கட்டி செஞ்சு கொடுக்கும் போது அதில் இருக்கக்கூடிய நியூட்ரிஷன் வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா பேபிஸ்க்கு நல்லா டபுள் மடங்கு கிடைக்கும். மெயினாக பார்த்திங்கன்னா பேபிஸோட பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு தேவையான பி விட்டமின்ஸ், ஃபோலேட் எல்லாமே வந்து டபுள் மடங்கு பேபிஸ்க்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி முளைக்கட்டி கொடுக்கும் போது பேபிஸோட டைஜஷனுக்குமே அது வந்து நல்லா வந்து ஹெல்ப் பண்ணும். இந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து மாவை அரைச்சி எடுத்துக்கோங்க. நார்மல் இட்லி தோசை மாவை விட நார்மல் தோசை மாவை விட பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் வந்து அது குக் ஆகிறதுக்கு வந்து நல்லா வந்து குக் ஆகி வராது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கொஞ்சம் லிக்விடாக இருக்க மாதிரியே வந்து கரைச்சி வந்து நல்லா வந்து அரைச்சிட்டு எடுத்துக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வயசுக்கு மேலே இருக்க குழந்தைங்களுக்கு கொஞ்சமாக வந்து உப்பும் கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதே வந்து ஒரு மூணு வயசுக்கு மேலே இருக்க பேபிஸ்க்கெலாம் பார்த்திங்கன்னா நம்ம சின்ன சின்னதாக சாப் பண்ண ஆனியன், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பீன்ஸ், கேரட் இந்த மாதிரி எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு நம்ம செஞ்சு கொடுக்கலாம். அது இன்னுமே ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நல்லா வந்து பேபிஸ் மென்று சாப்பிடுவாங்க அப்படிங்கிற போது தான் நம்ம அந்த மாதிரி ட்ரை பண்ணணும். அதுக்குள்ளே இருக்க பேபிஸ்க்கெலாம் வந்து நம்ம அந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணக்கூடாது, பேபிஸ்க்கு சோக் ஆகிக்கும். அதுக்குள்ளே இருக்க பேபிஸ்க்கெலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கேரட்டை வந்து நம்ம துருவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். அது வந்து பேபிஸ்க்கு சோக் ஆகாது. அவங்க வந்து நல்லா வந்து சீவ் பண்ணி சாப்பிட்றதுக்கு அது வந்து ஈஸியாக இருக்கும். அதனால் வந்து பேபிஸோட ஏஜுக்கு ஏற்ற மாதிரி வந்து நீங்கள் சாப் பண்ணி ஆட் பண்ணுறதோ இல்லை அந்த மாதிரி துருவி ஆட் பண்ணுறதோ வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நார்மல் வந்து நம்ம தோசை சுடுற மாதிரி வந்து சுட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக இருக்கும் போது தான் வந்து மாவு வந்து நல்லா வந்து குக் ஆகிட்டு வரும். குக் ஆகுறதும் பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியம் இதில். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்ப நாம் வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் வந்து குக் பண்ணி எடுக்கணும். லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நீங்கள் வந்து இதை குக் பண்ணி எடுக்கணும்.
லோ.
ஒவ்வொரு சைடுமே பார்த்திங்கன்னா ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வந்து நல்லா பொறுமையாகவே குக் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து மாவு நல்லா வந்து குக் ஆகி வரும். ஆனால் அதிகமாக வச்சிட்டிங்க அப்படின்னா வந்து கலர் வந்து மேலே மட்டும் சேஞ்ச் ஆன மாதிரி இருக்கும், உள்ளே வந்து மாவு மாவாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வந்து ரெண்டு சைடும் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி முளைக்கட்டி நம்ம பேபிஸ்க்கு கொடுக்கும் போது இந்த கொண்டக்கடலையில் இருக்கக்கூடிய ஃபைபர், ப்ரோட்டீன், அயன் கண்டென்ட் எல்லாமே பார்த்திங்கன்னா டபுள் மடங்கு பேபிஸ்க்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி பேபிஸோட இம்யூன் சிஸ்டம் வந்து நல்லா பூஸ்ட் பண்ணுறதுக்கு பேபிஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெயிட் கெயின் ஆவாங்க. பேபிஸோட ஸ்கின், ஹேருக்கு, ஓவரால் க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கு பார்த்திங்கன்னா இது வந்து நல்லாவே வந்து ஹெல்ப் பண்ணும்.
கருப்பு கொண்ட கடலையில் மெயினாக பார்த்திங்கன்னா அயன் கண்டென்ட் நிறைய இருக்கனால அனிமியாலேருந்து ப்ரிவென்ட் பண்ணுறதுக்குலாம் இது வந்து நல்லாவே வந்து ஹெல்ப் பண்ணும். இப்போ பாருங்கள், ரெண்டு சைடுமே வந்து குக் ஆகி முடிக்கிறதுக்கு ஒரு ஃபோர் டு ஃபைவ் மினிட்ஸ் வந்து ஆகும். பொறுமையாக வந்து குக் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் பேபிஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா டைஜஷனுக்கு எந்த ப்ராப்ளமும் பண்ணாது. ஏன்னா நம்ம வந்து கொண்டக்கடலையை பச்சையாக ஆட் பண்ணுறதுனால நம்ம பொறுமையாக தான் வந்து குக் பண்ணி எடுத்துக்கணும். ஸ்கூல் போகிற கிட்ஸுக்கோ அடல்ட்ஸ் நாம் இல்லை வந்து வெயிட் லாஸில் இருக்கவங்களாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். பேபிஸும் வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. மறக்காமல் உங்கள் பேபிஸ்க்கு ட்ரை பண்ணி பாருங்கள். அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா இல்லையான்னு சொல்லிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் வந்து கொடுங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எனக்கும் நல்லா மோட்டிவேஷ்னலாக இருக்கும் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு. மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் கொடுங்க. வீடியோ பிடிச்சிருக்குன்னா ச லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் my videos.